வேலூர் மாவட்டம் வாக்காளர்கள் நூறு சதவிகிதம் வாக்களிக்கும் வகையில் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தொடங்கி வைத்தார். பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு வேலூர் மாவட்டத்தில் நூறு சதவிகிதம் வாக்களிப்பது குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி ஊரிசு கல்லூரி வளாகத்தில் இருந்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் முன்னூத்தி ஐம்பது மாநகராட்சி பணியாளர்கள் கலந்து கொண்டனர். இவர்கள் வாக்களிப்பதன் அவசியம் குறித்த பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பியவாறு பேரணியில் சென்றனர். இந்த பேரணியானது வேலூர் அண்ணா சாலையில் உள்ள ஒரிசு கல்லூரியில் தொடங்கி பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகர அரங்கில் முடிவடைந்தது. பேரணியின் போது அண்ணா சாலையில் இருந்த வணிக வளாகங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. முன்னதாக வேலூர் மாவட்டத்தில் நூறு சதவிகிதம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து முதல் தலைமுறை வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் வேலூர் ஊரிசு கல்லூரியில் மாணவ மாணவிகள் வாக்காளர் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.